தாருல் உலூம் அல் அசரி ஆன்லைன் வாயிலாக ஐந்து ஆண்டு ஆலிம் கல்வி. குர்ஆனை ஓதத் தெரிந்த, எழுத படிக்க தெரிந்த, மார்க்கத்தை கற்க ஆர்வமுள்ள பதினெட்டு வயதுக்கு மேல் உள்ள எவரும் தொடர்பு கொள்ளலாம். குறைந்த இடங்களே உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
பற்றியும் இதனுடைய பாடத்திட்டங்கள் துவங்கி அனைத்து விவரங்களையும் மிக தெளிவாகவே நமக்கு முன்னால் எடுத்து சொன்னார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஹஸ்ரத் அவர்களுடைய ஆயுளிலும் கல்வியிலும் நிரப்பமாக பரக்கச் செய்வானாக. அடுத்தபடியாய் நமக்கு முன்னால் வார்த்துரை வழங்குவதற்காக வேண்டி கண்ணியத்திற்குரிய மௌலானா மௌலவி தாஹிர் அஹ்மத் ரஷாதி ஹஸ்ரத் கிப்லா அவர்கள் வருகிறார்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: الأعراب أشد كفرا ونفاقا وأجدر أن لا يعلموا حدود ما أنزل الله على رسوله والله عليم حكيم. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய பெரியவர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, இந்த புனிதமான தாருல் உலூம் அல் அசரியாவுடைய இரண்டாம் ஆண்டு பட்டளிப்பு விழா மற்றும் புத்தக வெளியீட்டு விழா, இதிலே நாம் ஒன்று கூடியிருக்கக்கூடிய நாம் சில விஷயங்களை விளங்கிக் கொள்வது அவசியமாகும். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் தஆலா குர்ஆனில் இந்த ஆயத்திலே கூறும் பொழுது, அல் அஅராபு அஷத்து குஃப்ரன் வ நிஃபாகா வ அஜ்தரு அல்லா யஅலமு ஹுதூத மா அன்ஸலல்லாஹு அலா ரசூல். உண்மையிலே இந்த மார்க்கம் நிலைத்து நிற்பதற்கும் இந்த தீனுல் இஸ்லாம் முழுமையான முறையிலே பாதுகாக்கப்படுவதற்கும் இந்த முழுமையான தீன் முழுமையான மக்களிடத்திலே வருவதற்கு மார்க்க கல்வி என்பது மிக அவசியமான ஒன்று.
அல்லாஹ் இந்த ஆயத்திலே கூறும் பொழுது, எந்த கிராமவாசிகள் அவர்கள் அல்லாஹ் இறக்கி வைத்த அந்த சட்ட திட்டங்களை அறியாமல் இருந்தார்கள், அதன் காரணமாகத்தான் அவர்களிடத்திலே கடுமையான குஃப்ரும் நயவஞ்சகம் மேலோங்கியது என்று அல்லாஹ் கூறுகிறார். எனவே உண்மையிலே ஒரு மனிதனிடத்திலே பரிபூர்ணமான மார்க்க கல்வி இருக்குமேயானால் பரிபூர்ணமான தீன் தீனுடைய வாழ்க்கை வாழ்க்கையிலே வருவதற்கு மிக இலகுவானதாக இருக்கும். கண்ணியமிக்கவர்களே, எப்படி இந்த மார்க்கம் என்பது தீன் என்பது ஒவ்வொருவருக்கும் மிக அவசியமான ஒன்று. சிறியவர்கள், பெரியவர்கள், ஆண்கள், பெண்கள், செல்வந்தர்கள், ஏழைகள், படித்தவர்கள், படிக்காதவர்கள், அரபுகள், அஜபுகள் என்று உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தரப்பு மக்களுக்கும் பரிபூர்ணமான மார்க்கம் என்பது மிக அவசியமோ, அதே போன்றுதான் புனிதமான இந்த மார்க்க கல்வி என்பது ஒவ்வொருவருக்கும் மிக அவசியமான ஒன்று. மார்க்க கல்வி என்பது தற்காலத்தில் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பொதுவாக மதரசாக்களிலே ஓதக்கூடிய மாணவர்கள் ஒரு பதினைந்து, இருபது, இருபத்தி ஐந்து வயது அதிகபட்சமாக அவர்கள் இருப்பார்கள். மதரசாக்களிலே ஓதக்கூடிய பெண்மணிகள் அவர்கள் அதிகபட்சமாக பதினைந்து இருபது வயதிற்குள்ளாகவே அவர்கள் முடித்துவிட்டு சென்று விடுவார்கள். ஆனால் அதற்கு அதை தவிர மற்ற எத்தனையோ வயது பெரியவர்கள், ஆண்கள், பெண்கள் இருக்கின்றார்கள். அவர்களிடத்திலேயும் பரிபூர்ணமான மார்க்கம் வர வேண்டும் என்று சொன்னால் அவர்களிடத்திலும் பரிபூர்ணமான மார்க்க கல்வி என்பது மிக கட்டாய கடமை அவசியமாக இருக்கின்றது. எனவே பொதுவாக வழக்கத்திலே இருக்கக்கூடிய சிறு வயதிலே மட்டுமே குர்ஆன் ஓதுவது, சிறு வயதிலே மட்டுமே குர்ஆனை படிப்பது, சில மார்க்க கல்விகளை மட்டும் தெரிந்து கொள்வது என்பது இல்லாமல் நாம் எந்த வயதுடையவராக இருந்தாலும் மார்க்க கல்வியை கற்று அந்த மார்க்கத்தின் பிரகாரம் நடப்பது கட்டாயம் அவசியம் என்பதை உணர வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, அரபியில் அழகாக கொள்வார் சொல்வார்கள், அல் இல்மு மினல் மஹதி இலல் லஹத். கல்வி என்பது அது தொட்டிலில் இருந்து கபர் வரை என்பதாக கூறுவார். கல்வி என்பது வெறும் ஒரு மனிதனுடைய சிறு பிராயத்தில் மட்டுமல்ல, மாறாக ஒரு மனிதர் எவ்வளவு பெரியவர்களாக ஆனாலும் சரி, மாறாக எவ்வளவு பெரிய படித்தவர்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பதவிகள் உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பொறுப்புகளில் இருந்தாலும் சரி, அவர்களும் மார்க்க கல்வியை கற்க முடியும், குர்ஆனை கற்க முடியும். குர்ஆனையும் குர்ஆனுடைய இல்மையும் அல்லாஹ் அந்த அளவுக்கு பொதுவானதாக, மிக மிக இலகுவானதாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரியுள்ளான் என்று நாம் விளங்க வைப்பதற்காகத்தான் இது போன்ற மதரசாக்கள். இந்த மதரசாக்களை நாம் பார்க்கின்றோம். நாம் பட்டம் பெறக்கூடிய இந்த மாணவர்களை பார்த்தால் சிலர் வக்கீல், சிலர் டாக்டர், சிலர் படித்த மேதைகள், இது போன்ற பல பதவிகள் படித்திருந்தாலும் சரி, அவர்களும் விளங்கி இருந்தார்கள். நாம் என்னதான் டாக்டர் படிப்பு படித்திருந்தாலும் நமக்கு சொர்க்கத்தின் பக்கம் கொண்டு சேர்க்கக்கூடியது இதோ இந்த மார்க்க கல்விதான், நமக்கு அல்லாஹுடைய தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடியது இதோ இந்த மார்க்க கல்விதான் என்பதை விளங்கி இருந்தார்கள். அந்த மார்க்க கல்வியை கற்பதற்காக அவர்கள் துணிந்து அவர்கள் பட்டம் பெறக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அதே போன்றுதான் இந்த பெண்மணிகள் அவர்களும் திருமணம் முடித்தவுடன் இனி நமது பொறுப்பு வெறும் சமைப்பது மட்டும் என்பதாக கருதாமல், எனது பொறுப்பு எனது மார்க்கத்தை கற்றுக்கொள்வதும், நான் மார்க்க பிரகாரம் நானும் வாழ வேண்டும், என்னுடைய குடும்பத்தினர்களுக்கு தீனை கற்பிக்க வேண்டும் என்று இந்த பெண் பெண்கள் பெண்மணிகள் விளங்கினார்கள், கருதினார்கள். அதனால் பல பெரிய பெரிய வயது முதிர்ந்த பெண்களும் குடும்ப பெண்களும் அவர்களும் தங்களுடைய வாழ்க்கையிலே இந்த மார்க்க கல்வியை கற்று இந்த மார்க்கம் நம்மிடத்திலே வரவேண்டியது அவசியம் என்பதை விளங்கி அவர்கள் கற்றுக்கொண்டார்கள். உண்மையிலே கண்ணியமிக்க சோர்களே, உண்மையிலே ஒரு பெண்ணிடத்திலே தீன் என்பது இருக்குமேயானால், ஒரு பெண்ணிடத்திலே மார்க்க கல்வி என்பது வறுமையானால், வெறும் அந்த பெண்ணோடு இருப்பதில்லை, மாறாக சந்ததி சந்ததிகளாக அந்த பெண்களிடத்திலே தீனை உருவாக்குவதற்கு அந்த பெண் காரணமாக ஆகிறார். ஆண்களிடத்திலே தீன் என்பது அது பிறந்த வீட்டிலே மட்டும். ஆனால் கண்ணியமிக்கவர்களே, குழந்தை பெண்ணை ஒரு பெண்ணிடத்திலே தீன் என்பது மார்க்கம் என்பது அந்த பெண் பிறந்த வீட்டிலும் அதனுடைய தீனை நாட்டுவாள், புகுந்த வீட்டிலும் தீனுடைய வாழ்க்கையை உருவாக்குவாள். அது மட்டுமல்ல, தங்களுடைய குழந்தைகளுக்கு மார்க்கத்தை போதிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இன்று நாம் நம்முடைய வீடுகளிலே பல வீடுகள் நாம் பார்க்கின்றோம். பல படித்த பெண்கள் அவர்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு டியூஷனுக்கு அனுப்பாமலே தாங்களே வீட்டிலே படித்து ஓதி கொடுப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் படித்தவர்கள். எனவே படிப்ப பள்ளி பாடங்களை தன்னுடைய குழந்தைகளுக்கு வீட்டிலே அவர்களே படித்துக் கொடுப்பார்கள். கண்ணியமிக்கவர்களே, ஒரு பெண்மணி ஆலிமாவாக ஆனால், ஒரு பெண்மணி மார்க் அறிஞரானால் தன்னுடைய குழந்தைகளுக்கு அவரை மார்க்கத்தை போதிக்கக்கூடியவர்களாக ஆவார். உண்மையிலேயே சிறு பிராயத்திலே ஒரு குழந்தை பெண் தன்னுடைய குழந்தைகளுக்கு தீனை போதிக்கக்கூடிய பெண்களாக உருவானால் உண்மையிலேயே அது அந்த தீன் என்பது வெறும் வீட்டுக்கு மட்டுமல்ல, மாறாக அந்த அந்த தீன் சந்ததி சந்ததிகளாக வாழையடி வாழையாக அந்த தீன் பரவிக்கொண்டே இருக்கும். எனவே கண்ணியமிக்க சகோதரர்களே, அருமை சஹாபா பெண்மணிகளை நாம் பார்ப்போமேயானால் பல சஹாபா பெண்மணிகள் அவர்களிடத்திலே தீனுடைய வாழ்க்கை, அவர்கள் தங்களுடைய குழந்தைகளிடத்திலே தீனை உருவாக்கினார்கள், தங்களுடைய குழந்தைகளுக்கு மார்க்கத்தை போதித்தார்கள். அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்களே, மா நஹல வாலிதுன் மின் நுஹலின் அஃதல மின் அதபின் ஹசன். ஒரு தந்தை தன் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய சொத்துக்களிலே மிக சிறந்தது நல்ல ஒழுக்கம் என்பதாக சொன்னார்கள். உண்மையிலேயே ஒரு தாய், ஒரு பெண்மணி அவர்கள் தீனை கற்றுக்கொண்டு நல்ல ஒழுக்கச்சீரர்களாக இருப்பார்களே ஆனால் தங்களுடைய குழந்தைகள் அவர்களை பார்த்து தானாகவே தீனை கற்றுக்கொள்வார்கள். ஒரு பெண் உண்மையிலேயே எந்த அளவுக்கு நல்லவர்களாக இருப்பார்களோ அவருடைய குழந்தைகளுக்கு அவர்கள் கற்றுக் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. அவருடைய குழந்தைகள் அதனை பார்த்து தீனுடைய வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். என்று எத்தனை நாம் சஹாபா பெருமக்களை, எத்தனை பெரிய பெரிய இமாம்களை நாம் பார்த்திருக்கின்றோம். அதோ அந்த இமாம்கள் எல்லாம் அவர்களை அதிகமான இமாம்களை உருவாக்கியவர்கள் அவர்களுடைய தாயார்கள் தான். அந்த தாயார்களிடத்தில் மார்க்கம் இருந்தது, சுன்ன ஷரியாத்துடைய வாழ்க்கை இருந்தது. தங்களுடைய குழந்தைகளுக்கு தீனை போதித்தார்கள்.
ஹஸரத் உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய அருமை புதல்வர் தான் ஹஸரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அன்றைய காலகட்டத்திலே ஹஸரத் ஹஸரத் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய காலகட்டத்திலே பெரிய பெரிய மார்க்க பெரிய பெரிய யூத யூத பாதிரிகள் இருந்தார்கள், யூத அறிஞர்கள் இருந்தார்கள், கிறிஸ்தவ பாதிரிகள் இருந்தார்கள். ஆனால் அவர்களிடத்தில் சென்று தன்னுடைய குழந்தையை ஒப்படைக்கவில்லை. மாறாக அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே தன்னுடைய குழந்தையை கொண்டு வந்து ஒப்படைத்தார்கள். நபியே, எனது குழந்தைகளுக்கு மார்க்கத்தையும் ஒழுக்கத்தையும் போதித்து தாருங்கள் என்பதாக. அதோ அந்த குழந்தை ஹஸ்ரத் அனஸ் இப்னு மாலிக் அவர்கள் நபி அவர்கள் சமூகத்தில் ஹிதமத் செய்து கொண்டிருந்தார்கள், பணிவிடை செய்து கொண்டே இருந்தார்கள். ஒரு நாள் தாமதமாக வீட்டிற்கு வந்தார்கள். அவருடைய தாயார் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா கேட்டார்கள், மகனே ஏன் இன்று தாமதம்? சொன்னார்கள் ஹஸ்ரத் அனஸ் இப்னு மாலிக், அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹிதமத்திலே பணிவிடையிலே சென்றிருந்தேன், அதனால் தாமதமாகிவிட்டது என்று. அவருடைய தாயார் கேட்டார்கள், மகனே அப்படி என்ன பணிவிடை என்று. ஹஸ்ரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், இது நபியுடைய ரகசியம், உங்களுக்கு சொல்ல மாட்டேன் என்று சொன்னார். அதை கேட்ட தாயார் வற்புறுத்தினார்கள், நான் உன்னை பெற்றெடுத்த தாய், என்னிடத்தில் கூடவா கூற மாட்டாய்? ஹசரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு மிக உறுதியாக சொன்னார்கள், இது நபியுடைய ரகசியம், யாராக இருந்தாலும் சொல்ல மாட்டேன் என்று சொன்ன உடனே அவருடைய தாயார் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய கண்களிலே ஆனந்த கண்ணீர் வழிந்தோடியது. கூறினார்கள், அன்பு மகனே, உன்னை இதற்காகத்தான் நபியரிடத்திலே சென்று ஒப்படைத்தேன். நபியருடைய அன்பு நேசம் என்பது ஒரு பெற்றெடுத்த தாயை விடவும் மேலோங்கி இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் உன்னை நபியரிடத்திலே சென்று ஒப்படைத்தேன் என்று சொன்னார்களே. அந்த அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ்களை எல்லாம் இன்றும் நாம் சொல்லிக் கொண்டே இருப்போமேயானால் அந்த நன்மைகள் எல்லாம் அவர்களை பெற்றெடுத்த ஹஸ்ரத் உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு அந்த நன்மைகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே கண்ணியமிக்க சகோதரிகளே, தாய்மார்களே, உண்மையிலேயே ஒரு பெண்களிடத்திலே தீன் வருமேயானால் அந்த இந்த தீன் வெறும் அவர்களோடு நின்று விடுவதல்ல, மாறாக அவர்களே அவர்களுடைய வாழையடி வாழையாக அவர்களுடைய குழந்தைகள், அவருடைய சந்ததிகள் அனைவருடைய வாழ்க்கையிலும் தீன் வருவதற்கு காரணமாக அமையும். ஹஸ்ரத் இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்று கூறுகிறோமே, அவர்களை உருவாக்கியவர்கள் அவர்களது தாயார் தான். ஹஸ்ரத் ஆலியா ரஹ்மஹுல்லா என்று சொல்லக்கூடிய அவருடைய தாயார் தான் உருவாக்கிறார்கள். ஹஸ்ரத் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை உருவாக்கியவர்கள் அவருடைய தாயார் தான். உண்மையிலேயே ஒரு பெண்களிடத்தில் தீன் இருக்குமேயானால், அந்த மார்க்க கல்வி இருக்குமேயானால் அது வாழையடி வாழையாக பெரிய பெரிய இமாம்களை உருவாக்கக்கூடியதாக இருக்கின்றது. அவ்வளவு மிக உயர்ந்த உன்னதமான ஒரு உழைப்பை செய்து கொண்டிருப்பதுதான் இந்த தாருல் உலூம் அல் அஸரியா. ஏனென்றால் படித்த பல பல பெரியவர்கள் இனிமேல் நமக்கு படிப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்று கருதி கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் தான் இதோ இந்த தாருல் உலூம் அல் அஸரியா இது அவர்களுடைய வாழ்க்கையில பெரிய ஒரு மறுமலர்ச்சி மாற்றத்தையும் வசந்தத்தையும் ஏற்படுத்தியது. பல குடும்ப பெண்மணிகள் சிறு பிராயத்தில் அவர்கள் ஆலிமாக ஹாஃபிஸாக ஓத ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். குடும்ப சூழ்நிலையின் காரணமாக அவர்களால் ஆலிமாக ஆக முடியவில்லை. என்றாலும் அவர்களுடைய அந்த மன வருத்தத்தை போக்குவதற்காகத்தான் இதோ இது போன்ற தாருல் உலூம் அல் அஸ்ஹரியாக இருக்கின்றது. இதோ பல படித்த குடும்ப பெண்கள், பல வயது முதிர்ந்த பெண்கள், பேரன் பேத்திகள் எல்லாம் எடுத்தவர்கள் கூட இன்று ஆலிம்களாக ஆலிமாவாக ஆகி பட்டம் பெற இருக்கின்றார்கள். அவர்கள் மூலமாக அவர்களுடைய குடும்பத்திலும் அவர்களுடைய கூட அவருடைய சந்ததிகளிடத்திலும் முழுமையான தீன் வருவதற்கு ஒரு காரணமாக இருக்கும். எனவே கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த ஒவ்வொரு பெண்மணிகளும் அவர்கள் தங்களுடைய மகன்களை மகன்களை அதே போல தங்களுடைய பேரப்பிள்ளைகளை மதரசாவுக்கு அனுப்பி வைப்பார்கள். இன்று நாம் ஓதக்கூடிய சில பெண்களிடத்தில் பரீட்சை கேட்கும் பொழுது தெரிந்தது, அந்த பெண்களுடைய கணவன்மார்களும் ஓதிக்கொண்டிருக்கின்றார்கள் மதரசாக்களில். மிக ஆச்சரியமான விஷயம், ஒரு பெண் ஓதிக்கொண்டு திருமணம் முடித்த ஒரு பெண் ஓதுகிறார் என்று சொன்னால் அந்த பெண் தான் மட்டுமல்ல, தான் படித்த இந்த மார்க்க கல்வி தன்னுடைய கணவனுக்கும் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி அந்த கணவனையும் ஓத வைத்துக் கொண்டிருக்கின்றார். ஒரு பெண்மணி தான் கற்ற இந்த மார்க்க கல்வி தனக்கு மட்டுமல்ல தனது மகன்களுக்கும் மகள்களுக்கும் தேவை என்று அவர்களுக்கும் ஓத வைத்துக் கொண்டிருக்கின்றார். கண்ணியமிக்க சகோதரிகளே, தாய்மார்களே, இது போன்று பல பல பட்டம் பெறக்கூடிய மாணவிகள் தங்களுடைய வீடுகளிலே மதரசாக்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். தங்களுடைய வீடு வீடுகளிலே அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கு ஓதி கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மிக மகிழ்ச்சிக்குரிய செய்தியாக இருக்கின்றது. எனவே கண்ணியமிக்கவர்களே, அதே போன்று கடைசியாக பட்டம் வாங்கக்கூடிய மாணவர்கள், பட்டம் வாங்கக்கூடிய மாணவிகளுக்கு ஒரே ஒரு விஷயத்தை கூறி முடித்துக் கொள்கின்றேன். இதோ உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த பட்டம் என்பது வெறும் உங்களோடு வைத்துக் கொள்வதற்காக மட்டுமல்ல, மாறாக இது ஒரு விளக்கு. இந்த விளக்கை கொண்டு பல விளக்குகளை நீங்கள் ஒளியேற்ற வேண்டும். இதோ இந்த கல்வியை கொண்டு நீங்கள் பல மதரசாக்களை உருவாக்க வேண்டும். உங்களுடைய அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கு நீங்கள் ஓதி தர வேண்டும். அப்படி ஓதி தருவீர்களே ஆனால் இந்த ஒளி பிரகாசம் இல்ம் என்பது பரவிக்கொண்டே இருப்பது மட்டுமல்ல, உங்களுடைய இல்மும் பாதுகாப்பானதாக ஒரு பயனுள்ளதாக அமையும் என்பது சந்தேகமில்லை. அப்படி இல்லை, நாங்கள் பட்டம் வாங்கிவிட்டோம், கடமை முடிந்து விட்டது என்று நீங்கள் வீட்டிலே அமர்ந்து கொண்டால் நாளடைவிலே அந்த படித்த கல்வி மறந்துவிடும், அது பயனற்றதாக ஆகிவிடும். அப்படி ஆகிவிடக் கூடாது என்பதற்காக பட்டம் வாங்கக்கூடியவர்கள் ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் ஒரு நான் ஆதரவு வைக்கின்றேன். அவர்கள் இந்த கல்வியை கற்றவர்கள் தங்களுடைய வீடுகளிலே ஓதி கொடுப்பார்கள். அது மற்றவர்களுக்கு ஓதி கொடுப்பதற்கு உண்டான என்னென்ன ஏற்பாடுகளை செய்து இந்த தீனை, மார்க்கத்தை, இந்த மார்க்க கல்வியை முழு உலகத்தில் பரப்பச் செய்வார்கள் என்று நான் ஆதரவு வைக்கின்றேன். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு பாக்கியத்தை இந்த பட்டம் வாங்கக்கூடிய அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.